மேஷராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் தான் இருக்குது. செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தை மாதம் முழுவதும் குரு கொடுத்துட்ருக்காரு. குரு மூணாம் இடத்துக்கு போனாலுமே உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பாரு. அவருடைய பார்வை பலம் அமோகமாக இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களை பார்க்குறாரு. இப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கறதுனால வருமான அதிகரிப்பு, செல்வாக்கு அதிகரிப்பு, தன லாபம், பூர்வ புண்ணிய பலம் அதிகரித்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பது போன்ற அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. விரயஸ்தானத்தில் இருக்கிற புதன் இந்த மாதம் ஆறாம் தேதி ராசிக்குள்ளே வராரு. ஸோ புதன் வந்து முதல் இருபத்தோரு இருபத்தி மூன்று நாட்கள் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, ராசியில் இருந்தாலும் சரி, சுமாரான பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. அதனால் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே புதன் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். சுக்கிரன் பன்னெண்டு இருந்தாலும் சரி, ராசியில் இருந்தாலும் சரி, அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார். மே பதினாலு வரைக்கும் சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகம் அமோக பலன்கள் ஏற்படும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கும் கடல் கடந்த தொடர்புகள் மூலமான சந்தோஷ செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் கொஞ்சம் டம்மியாக இருக்காரு, கொஞ்சம் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால மன தடுமாற்றம் இருக்கும். எந்த ஒரு டெசிஷன் மேக்கிங்லையும் தடுமாற்றம் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாசத்துல வரக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பதவியை, செல்வாக்கை, பூர்வ புண்ணிய பலத்தை, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை சூரியனோடு சேர்ந்து கொண்டு வருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், தொட்ட காரியம் துலங்கும் அப்படின்னு கேட்டால் மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். அதன் பிறகு இருபத்தி நான்காம் தேதி மதியம் ஒன்னே முக்கால் மணிலேருந்து ஆரம்பித்து இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எதுக்கு முயற்சி எடுத்தாலும் சரி, திருமண விஷயமா, வேலை விஷயமா, வேலைக்கு இன்டர்வியூ போகிறது, இப்போ உங்களுக்கு ப்ரமோஷனுக்காக முயற்சி எடுக்கிறது, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பேங்க் லோன் ட்ரை பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும், வெற்றியை தரும். மனசில் தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள்னா மே பதிமூணாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் சந்திராஷ்டமம் துவங்கிறது. மே பதினஞ்சாம் தேதி மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது தேர்ட்டீன்த் டு ஃபிஃப்டீன்த், மே பதிமூணுலேருந்து மே பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்கள். அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் அனாவசியமாக வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் அந்த நாட்களில் குரு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராகிட்டார். அந்த நாட்களில் குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் இல்லைங்க, வேலைக்கு செல்லும் ஆண் பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு முக்கியத்துவம் குறையிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அது குறையாது. உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுகின்ற காலகட்டம் துவங்கிவிட்டது. விரயஸ்தானத்தில் வந்திருக்கிற சனி உங்களுக்கு செலவுகளை கொடுத்தாலும் கடல் கடந்த தொடர்புகள், யாராவது ஃபாரின்ல இருக்காங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் திடீர்னு அவங்க தொடர்பு கொண்டு பேசி உங்களுக்கு எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு உங்கள் பேரில் மரியாதை பொழிவு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு உங்களுடைய ஜாதக சுய ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இடமாற்றத்தின் காரணமாக வேலையில் முன்னேற்றம் அடைவீர்கள். புதிய பொறுப்புகள் கூடும். சரி, இதெல்லாம் ஓகே சார், நாங்கள் படிக்கிற பசங்களுக்கு எப்படி இருக்குது அதை முதல்ல சொல்லுங்கள். மேஷராசியில் பிறந்த படிக்கிற பசங்களுக்கு அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் முற்பகுதியில் பதினாலாம் தேதிக்கு மேலே இரண்டாம் இடத்திற்கு போகிறாரு. இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் அந்த இடத்துல இந்த மாத கடைசி வரைக்கும் உச்சமாக இருக்கிறதுனால சூரியனும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார். அதே சமயம் உங்களுக்கு எதிரிகளால், அரசாங்க எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் அமர்வதற்குண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள் இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப ஆட்டிடியூட் காமிப்பீங்க. நீங்கள் என்னமோ பே நீங்கள் ஆக்சுவலாக சாதாரணமாக பேசுவீங்க, ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்னமோ அப்படியே ஆட்டிடியூட் காமிக்கிற மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறதே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முரட்டுத்தனமாக பேசுகிற மாதிரி நினச்சிப்பாங்க எல்லாரும். அதனால் கொஞ்சம் சட்டிலாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சட்டிலானா அதாவது மரியாதைத்தனமாக கொஞ்சம் பதவிசாக பேசுறதுக்கு, பணிவோடு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாரும் உங்கள் பேரில் மரியாதையை உயர்த்தி கொள்வதற்கு, இது மரியாதை அவங்க கொடுத்தா எனக்கு என்னன்னு இருக்கிறது வேற, உங்களுக்கு காரியம் வெற்றி ஆகணும், உங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணித்தாகணும். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு போகக்கூடிய நபர்கள், வேலையில் இருக்கிறவங்க, பிரைவேட் கவர்மெண்ட் எல்லாத்துலேயும் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் விஷயத்தில் மு முரண்பட்ட கருத்துக்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சூரியன் போகிறாரு. நீங்கள் பேசுறது உண்மையாக இருக்கும், ஆனால் உண்மை அந்த இந்த காலத்தில் எதுவும் எடுபடாது. அதனால் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கு மரியாதை குறைவு குறைவு ஏற்படும். அது வார்த்தைக்கு மரியாதை குறைவில்லை, உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது மேஷ ராசியில் பிறந்த விவசாய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா நான்காம் இடத்துல பூமிக்காரகன் இருக்கிறதுனால நிலம் சார்ந்த ஒத்த ஒத்துழைப்புகள் கிடைக்காது. ஒன்றா அரசாங்க ஒத்துழைப்பு கிடைக்காது, இல்லை ம இயற்கை ஒத்துழைக்காது. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கோ இழப்புகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் மரியாதை கொடுத்து பேசுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பேசுறது எல்லாமே என்னமோ மரியாதை குறைவாக இருக்கிற மாதிரி எல்லாரும் தப்பாக ஃபீல் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். மாத முற்பகுதி முழு இந்த மாதம் முழுவதும் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ஸோ மாத கடைசியிலேருந்து தான் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வருமானம் இருக்கும், ஆனால் செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணை நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், மே மே மாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மேஷராசி நண்பர்களுக்கான பரிகாரம், அம்பாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். பண பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. அதே மாதிரி ஸ்ரீ சூக்தம் தெரிந்தவர்கள் இதை தினமும் பாராயணம் பண்ணலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிந்தவர்கள் இதை பாராயணம் பண்ணலாம். இப்போ நெல்லிக்கனி வர நேரம், நெல்லிக்காய் வந்ததுன்னா நெல்லிக்காய் வாங்கி யாருக்காவது ஒரு நாலு பேத்துக்கு தானம் கொடுங்க. அதாவது யாரும் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இதெல்லாம் கொடுத்தா யாரும் வாங்கிக்க மாட்டான்ட்டு கொடுத்து பாருங்க. அது கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பணம் வந்து சேரும். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிப்பதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.